லெபனானில் நடந்திருக்கக்கூடிய பேஜர் லேப்டாப் வெடிப்புகள் கடந்த செப்டம்பர் பதினேழாம் தேதி லெபனானில் பேஜர்கள் அங்கே வைத்திருந்த மருத்துவமனைகளிலே இன்ன பிற இடங்களிலே பயன்படுத்தப்பட்டு வந்த பேஜர்கள் வெடித்து சிதறி இதில் வந்து எண்ணூறு பேர் படுகாயமடைந்திருக்கிறார்கள், பதினாறு பேர் இறந்து போயிருக்கிறாங்க. செப்டம்பர் பதினெட்டாம் தேதி வாக்கி டாக்கி வாக்கி டாக்கி வச்சு போலீஸ்லாம் நம்ம ஊரில் வச்சு பேசிக்கிறாங்க. அந்த கருவி வெடித்ததிலே நானூற்றம்பது பேர் படுகாயம், இருபது பேர் இறப்பு. இப்போ இந்த நேரத்தில் பேஜர்ண்டா என்னன்னு சொல்லிட்டு புது தலைமுறைக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது. நம்ம லேண்ட் ஃபோன் தான் வீட்டில் வைத்து பேசக்கூடிய வயர்டு லேண்ட் ஃபோன் தான் ஒரே ஒரு தொடர்பு சாதனமாக இருந்த காலத்தில் வயர்லெஸ் சாதனம் ஒன்று வந்துச்சு வெகுஜன பயன்பாட்டுக்கு, பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு. அந்த வெகுஜன சாதனம் என்ன அப்படின்னாட்டா பேஜர். பேஜர் அப்போ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா பேஜருக்கு ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பரை நம்ம வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னா குறிப்பிட்ட ஆளுடைய பேஜர் நம்பர்ல நம்ம வீட்டினுடைய லேண்ட் போன்ல இருந்து கூப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த நம்பர் அவங்களுக்கு காட்டும். பீப் பீப்னு ஒரு மூணு தடவை. அதனால அந்த கருவிக்கு பீப்னு ஒரு பேரு. ஒரு சவுண்டு வந்துட்டு அந்த சவுண்ட்ல அந்த நம்பர் எந்த நம்பர்ல இருந்து கால் வந்திருக்குன்னு காட்டும். அவங்க எப்ப போனுக்கு அருகில் வர்றாங்களோ அப்ப நமக்கு தொடர்பு கொண்டு பேசுவாங்க. இதுதான் இந்த பேஜரினுடைய பயன்பாடாக இருந்தது. வெகு சீக்கிரமே மொபைல் போன்கள் பயன்பாட்டுக்கு வந்துட்ட காரணத்தினால இந்த பேஜர் என்ற ஒரு டெக்னாலஜி நீண்ட காலத்துக்கு நிலைக்கல, வெகுஜன பயன்பாட்டில இருந்து போயிருச்சு. ஆனா இது எங்க போச்சு அப்படின்னு சொன்னா மருத்துவமனைகள், இன்ன பிற தொழிற்சாலைகள், ஃபேக்டரிகள் இந்த மாதிரி உள்ள இடங்கள்ல எல்லாம் எமர்ஜென்சி அலர்ட் கொடுக்கறதுக்கு, இல்ல ஒரு குறிப்பிட்ட செய்தியை அவர்களுக்கு சொல்லுவதற்கு, டிஜிட்டல் மெசேஜ் அதை அனுப்புறதுக்கு, இந்த மாதிரி உள்ள உபயோகங்களுக்கெல்லாம் பயன்பட்டாங்க. இந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய என்ஹெச்எஸ் National ஹெல்த் சர்வீஸ் சொல்றாங்களா, அவங்க ஒன்றரை லட்சத்துக்கு மேல உள்ள இந்த மாதிரி பேஜர்களை எமர்ஜென்சி பயன்பாட்டுக்கு வந்து அவசர பயன்பாட்டுக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க. அது மாதிரி ஐரோப்பிய நாடுகள் உள்ள பெரும் மருத்துவமனைகளில் இது பயன்படுத்தப்படுகிறது. இப்ப இங்க லெபனான்ல வெடிச்சிருக்கிறதுக்கு என்ன காரணம் சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொன்னா, அங்க இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா அமைப்பினர் வந்து நிறைய பேஜர்களை வச்சிருந்தாங்க. அவங்க மொபைல் வந்து காட்டி கொடுத்துரும், ட்ராக் பண்ணிடுவாங்கிறதுனால அதை பயன்படுத்தாம தகவல் தொடர்புக்காக பேஜர்களை பயன்படுத்தினார்கள். அவர்களை டார்கெட் பண்ணி தான் வெடிக்க வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் சொல்லுவதா, இன்னும் அவங்க உரிமை கோரலை யார் வெடிக்க வச்சாங்கன்னு அவர்கள் சொல்லுவதாக ஒரு செய்தி இருக்கிறது. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, உண்மையில் வரக்கூடிய செய்திகளை பார்த்தோம்னா பல்லாயிரக்கணக்கான மருத்துவ ஊழியர்கள் இதை பயன்படுத்துறாங்க. அவங்க தான் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுல பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய கண்ணை இழந்த நர்ஸு, விரலை இழந்த நர்ஸு, வயிற்றுல ஒரு பகுதியை இழந்த நர்ஸு, உடலில் ஒரு பாகத்தை இழந்தவங்க, இப்படின்னு வந்து கையை இழந்தவர்கள் என்று பெரும்பாலும் மருத்துவ ஊழியர்களைத்தான் இந்த பேஜர் வெடிப்பு பாதிச்சிருக்கு. அது மாதிரியே வந்து வாக்கி டாக்கி வெடிப்பு செக்யூரிட்டி கார்டா இருக்கிறவங்க, காவல்துறையில இருக்கிறவங்க, இந்த மாதிரி உள்ள வெகுஜனங்களை போரோடு எந்த வகையிலும் சம்பந்தம் இல்லாத வகைகளைத்தான் பெரும் அளவில் இதை பாதிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப என்ன பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, இந்த டிஃபன் பாக்ஸ்ல கொண்டு வச்சாங்க, ஏற்கனவே தேங்காயில குண்டு இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க, சூட்கேஸ்ல கொண்டு வச்சாங்க, வெடிக்க வச்சாங்க, இந்த பொருளை எல்லாம் சூட்கேஸை வெடிக்க வச்சாங்க, இதையெல்லாம் வெடிக்க வச்சாங்க. இப்படி இந்த வேலைகளை எல்லாம் செய்தவர்களை எல்லாம் உலக நாடுகள் வந்து தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது. இதே செயலை இன்று யார் இந்த பலஸ்தீனத்தை ஆக்கிரமிக்கக்கூடிய ஆக்கிரமிப்பாளர்கள் தான் இதை செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு சந்தேகப்பட அவங்க உரிமை கோரல, அவங்க வந்து பொறுப்பேற்றுக்கிறல. ஆனாலும் அவர்கள் தான் செய்தார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த வெடிப்பு யாரை மையப்படுத்தி எதை நோக்கமாக வைத்து வந்திருக்கிறதுங்கிறத வச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். இரண்டாவதாக இந்த இந்த மாதிரி உள்ள ஒரு வெகுஜன மக்கள் கொல்லப்பட்டதை மேலை நாட்டு ஊடகங்கள், பத்திரிகைகள் உட்பட பல ஊடகங்கள் வந்து அமெரிக்கா, ஐரோப்பா நாட்டு ஊடகங்கள் எல்லாம் அப்படி கொண்டாடி தீர்க்கிறாங்க. வெகுஜன மக்கள், சாதாரணமானவர்கள், மருத்துவ ஊழியர்கள், நர்சுகள், மருத்துவர்கள் இவர்களெல்லாம் பாதிக்கப்படுவது ஒரு கொண்டாட்டத்திற்கான ஒரு சம்பவமாக அவங்களுக்கு ஆகி போச்சுன்னா எவ்வளவு பெரிய குரூர மனநிலையில் அவர்கள் இருக்கிறார்கள் இப்ப அப்படிங்கிற விஷயத்தை நாம தெரிந்து கொள்ள முடியும். அப்ப இதை வந்து ஒரு அரசே செய்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, இந்த அரசாங்கமே நிறைய அரசுகள் இதை ஏற்றும் கொள்கிறது, அக்னாலேஜ் பண்றாங்க, கொண்டாடுறாங்க அப்படின்னு சொன்னா நம்ம கேள்வி எழுது என்னண்டா, இனி வரும் காலங்களில் போர் முறை என்பது இப்படித்தான் இருக்க போகிறதா? அப்படி இந்த போர் முறை இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா யாரு இனி ராணுவம் வந்து அவங்க வச்சிருக்கக்கூடிய டிவைஸ் எல்லாம் மாத்திடுவாங்க. இப்ப யார் இதுல பாதிக்கப்பட போறாங்க அப்படின்னு சொன்னா டிவி பயன்படுத்துற, லேப்டாப் பயன்படுத்துற, செல்போன்கள் பயன்படுத்துற, ஏண்டா எந்த மாதிரி உள்ள மின்னணு பொருள்களுக்கு உள்ளும் வந்து அது ஏதாவது ஒரு வகையில இன்டர்நெட்டோட தொடர்புல இருந்தாலோ, இல்லை வயர் வழியாக தொடர்போட இருந்தாலோ, இல்லை வேற ஏதாவது வழியில போனோட நெட்வொர்க்ல தொடர்புல இருந்தாலோ, எதன் வழியாகவும் வந்து எந்த எலக்ட்ரானிக் டிவைஸையும் வெடிக்க செய்ய முடியும் அப்படிங்கிறத இந்த சம்பவங்கள் நமக்கு சொல்லுகின்ற பாடம். அப்ப இதுல வந்து இவனுமே போவாங்க, இவங்க கண்டுபிடிப்பாங்க, இதெல்லாம் இது பண்ணுவாங்கிறதுக்கெல்லாம் எந்த உத்தரவாதம் இல்லை. ஏண்டா ஏற்கனவே பெகாசஸ் மென்பொருளை வந்து ஐபோன், ஆப்பிள் நிறுவனத்தினுடைய ஐபோனுக்குள்ள போட்டாங்க, எங்க உரிமையெல்லாம் எங்க ஒப்புதெல்லாம் போட்டாங்க, எங்க போன்கள் எவ்வளவு பாதுகாப்பானதுன்னு சொன்னா எந்த ஆப்பையுமே எந்த மென்பொருளையுமே எங்களுடைய அனுமதி இல்லாமல் யாரும் உள்ள போற்ற முடியாது, அது நாங்க வச்சிருக்கக்கூடிய ஐடியூன் வழியாகத்தான் உள்ள வரணும் அப்படின்லாம் அவங்க சொல்லக்கூடிய இடத்துல இப்படி ஒரு மென்பொருள் உள்ள போடப்பட்டு விட்டதுன்னு சொல்லி ஒரு வழக்கு தொடுத்தாங்க கோர்ட்ல, ஆப்பிள் நிறுவனம் இந்த அந்த பெகாசஸ் நிறுவனத்து மேல. ஆனா சமீபத்துல அந்த வழக்கை திரும்ப பெற்றுக்கிட்டாங்க, வாபஸ் வாங்கிட்டாங்க. அப்ப என்ன அப்படின்னு கேட்டா அவங்க சமரசம் ஆயிட்டாங்க, இல்ல எதிர்த்து நிக்க முடியாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க, பெரிய பெரிய அரசாங்கம் எல்லாம் இதுக்கு பின்னால இருக்கு, அதனால அதுல போய் நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது, நம்மள நிறுவனத்தை அடக்கி வச்சாலும் வச்சிருவாங்கன்னு பயந்துகிட்டு வாபஸ் வாங்கிட்டாங்கன்னா, இனி மக்கள் பயன்படுத்தக்கூடிய வெகுஜன பயன்பாட்டில் இருக்கக்கூடிய எந்த பொருளை, ஐபோனைத்தான் பெரிய பாதுகாப்பான ஒரு பொருளாக நம்ம நினைத்துக்கிட்டு இருந்தோம், எந்த பொருளை நீங்கள் இனிமேல் நம்புவீர்கள்? அப்ப பாதிக்கப்பட போறது யார்? ராணுவம் வந்து உடனே மாத்திட்டு பல கோடிகளை செலவு செய்து அவங்க கம்யூனிகேஷனுக்கு புது பொருள் வாங்கி வச்சுக்கிடுவாங்க. அப்ப இது வந்து வெகுஜனங்களை இதுதான் போர் முறை என்று இனி இந்த உலகத்தில் இருக்கும் என்று சொன்னால், எந்த விதமான நியாய தர்மங்களுக்கும் இந்த போர்கள் எல்லாம் கட்டுப்படாது அப்படின்னு சொல்லி சொன்னா, இனி வெகுஜன மக்கள் மிக பெரும் அளவில் பாதிக்கப்பட போகிறார்கள்ங்கிறத இந்த சம்பவம் நமக்கு சொல்லக்கூடியது. ஏன்னா இதுல இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. இப்ப இந்த பேஜரை தயாரித்தது யார், இந்த பேஜர் எந்த பிராண்டா இருக்கோ வெடிச்ச பேஜர்கள், அந்த பேஜர்களை எல்லாம் தயாரிக்கக்கூடிய நிறுவனம் தைவான் தைவான்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தைவான்ல இருக்கிற நிறுவனத்தை நிறைய செய்தி நிறுவனங்கள் தொடர்பு கொண்டு நீங்க உங்க நிறுவனம் தயாரித்த பேஜர் தானே வெடிச்சிருக்குன்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஹங்கேரியில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்திற்கு நாங்கள் தயாரிக்கும் உரிமையை வித்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
இப்ப அந்த நிறுவனத்தை தொடர்பு கொண்டா ஒரு மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய நிறுவனம் எங்கள்கிட்ட இருந்து வாங்குறாங்க. அது பிரான்ஸ்ல இருக்கு, இஸ்ரேல்ல இருக்கு, ரெண்டு விதமா சொல்லப்படுது, எங்க இருக்குன்னு தெரியல. அவங்க தான் இந்த பொருள்களை எல்லாம் வாங்கினார்கள். அப்ப வாங்கி லெபனான்ல இருக்கக்கூடிய சப்ளை செயினுக்குள்ள இந்த இதையெல்லாம் விநியோகிக்கக்கூடியதுல ஒரு கம்பெனி ஒண்ணு விநியோகிக்குது. அந்த கம்பெனி பிரான்ஸ்ல இருந்து அல்லது இஸ்ரேல்ல இருந்து இங்க இருந்து செயல்படுது. அந்த நிறுவனம் இதையெல்லாம் விநியோகிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, அப்ப இந்த எல்லா நாட்டினுடைய சப்ளை செயினுக்குள்ளேயும் யாராவது ஒரு வெளிநாட்டு நிறுவனம் வந்து இப்ப அமேசான் மாதிரி மற்ற மற்ற நிறுவனங்கள் மாதிரி எவ்வளவோ நிறுவனங்கள் சப்ளை செயின்ல பொது விநியோக வியாபாரத்தில் இருக்கிறது. அந்த மாதிரி விநியோகிச்சுட்டு போயிட்டாங்கன்னு சொன்னா வெகுஜன மக்களுக்கு இதன் மூலமாக என்ன பாதுகாப்பு இருக்கிறது? ஏன்னா இந்த விசாரணை வந்து இப்படித்தான் இருக்கு. ஜப்பான்ல உள்ள ஒரு நிறுவனம் தான் வெடிச்சிருக்கிற வாக்கி டாக்கியெல்லாம் செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்க இதுக்கு எந்த விதமான தொடர்பு கொண்டும் பதில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப இதுதான் இந்த இப்போ இனி போர்கள் என்பது இப்படித்தான் நடக்கும். போர்களில் இனிமே கொல்லப்பட போறவங்க மொபைல் போனை கையில வச்சிருக்கிற, லேப்டாப் வச்சிருக்கிற, இந்த மாதிரி உள்ள டிவியை வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்கிற சாதாரண மக்கள் தான். நீங்க ஏதாவது அது நெட்வொர்க்கின் வழியாக கனெக்ட் ஆயிருந்துச்சுன்னா அந்த நெட்வொர்க் வழியாக வந்து அந்த அவங்க கையில வச்சிருக்கக்கூடிய டிவைஸை வெடிக்க செய்து அவர்களை கொண்டு விடுவீர்கள். உலக மக்களை பூரா இப்படி அரிச்சிடலாம். நம்ம என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, மூணாவது உலக போர் ஒன்று வரும், அது முதல் உலக போர் ரெண்டாவது உலக போர் நடந்த மாதிரி ஆங்காங்கே குண்டு வச்சுக்கிட்டு பீரங்கி வச்சு பிளைட்டை வச்சு சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அது முழுக்க முழுக்க வேற ஒரு பிளாட்ஃபார்ம்ல நடந்துகிட்டு இருக்கு. இந்த போரில் எந்த விதமான நியாய தர்மங்களும் இதற்கு முன்னால் போரில் கடைபிடிக்கப்பட்ட எந்த ஒழுங்குகளும் தர்மங்களும் இதுல கிடையாது. அப்படித்தான் இனிமே போரும் இருக்க போகுது. அப்ப அப்படி இருக்கையில ஒரு நாடு அந்த நாட்டுக்கு ராணுவம் வச்சுதான் இனிமே அந்த நாட்டு மக்களை இந்த ராணுவம் தான் பாதுகாக்குங்கிறதெல்லாம் பொய்யா போச்சு. ராணுவம்லாம் உங்க எல்லையில நின்றுகிட்டு இருக்கு. அவன் எது வழியாக உள்ள வந்து உங்களோட வீட்டுக்குள்ள இருக்கிற ஒரு பொருளை இன்டர்நெட் வழியாவோ கனெக்ஷன் வழியாவோ வெடிக்க செய்து அங்க இருக்கிறவன் எல்லாம் எல்லாரையும் கொத்து கொத்தா கொண்டுட்டு போயிடுவான். இப்ப அரசுகள் என்ன செய்ய போகிறது? இனிமே இந்த மாதிரி செல்போன் தயாரிக்கக்கூடிய எந்த கேட்கெட் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களை அரசுகளே நடத்தணுங்கிற ஒரு நிலை வந்து விட்டது. தன் நாட்டு மக்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த மாதிரி இனிமே இந்த மாதிரி மின்னணு பொருளை தூக்கி போட்டு யாரும் சும்மா இருக்குன்னு சொல்றதுன்னா பைத்தியக்காரத்தனம், சாத்தியமே இல்லை. நம்ம இந்த பயன்பாட்டில் அவ்வளவு தூரம் வந்துட்டோம். இருக்கும். அப்ப இருக்கக்கூடிய பொருள்கள் பாதுகாப்பானது, நாங்க தயாரிச்சு உங்களுக்கு வழங்குறோம் என்று அரசுகளே ஏண்டா இந்த இந்த இப்ப இந்த பொருள்களை எல்லாம் இந்த வாக்கி டாக்கிய இந்த பேஜரை எல்லாம் தயாரித்த நிறுவனங்கள் வந்து இந்த கையை கழுவிட்டு போயிட்டான். எந்த நிறுவனத்தினையும் போய் இப்ப கேட்க முடியாது. இப்ப அந்த நிறுவனங்கள் வந்து அரசுகளோட கள்ளக்கூட்டு வைத்துக் கொண்டு இந்த வேலைகளை எல்லாம் செய்கிறார்கள் என்று நிரூபணமாகிவிட்டது. அப்ப அவன் காசுக்காக எதை வேணுமானாலும் செய்வான், நிறுவனம் வச்சு நடத்துறவன். இப்ப மக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசுகளிடம் இருக்கிறது. இனி எந்த மொபைல் செல்போனா இருந்தாலும் சரி, அரசுகள் நடத்தக்கூடிய அந்தந்த நாட்டில் ஏற்கனவே இதெல்லாம் நடக்கும் என்று தெரிந்ததாலோ என்னதாலோ சைனாவில் பயன்படுத்தக்கூடிய மின்னணு பொருள் எல்லாம் மிக பெரும்பாலும் அந்த நாட்டு மக்கள் பயன்படுத்துவது சைனாவிலே தயாரிக்கப்பட்டது. நம்ம ஏன் இன்னும் சொல்லணும், கார்கள் எல்லாம் இப்ப ஏறத்தாழ வந்து அதுவும் சேட்டலைட்ல கண்ட்ரோல் பண்ணப்படக்கூடிய அளவிற்கு கார்களுக்குள்ள இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு கார் வெடிச்சு சிதறுது அப்படின்னு சொல்லிட்டு நாட்டுல இருக்கக்கூடிய கார்களை எல்லாம் மொத்தமா வெடிச்சு சிதற வைக்கிறாங்க. ஏன்டா அது நேரடியான அதுக்குள்ள நீங்க வச்சு அதை எலக்ட்ரானிக் கண்ட்ரோல்ல வச்சு நீங்க இப்ப எங்க போய்கிட்டு இருக்கேன்னு காட்டுது. ஜிபிஎஸ் கருவி இருக்கு, நீங்க வேற ஒரு இடத்துல தொடர்போட இருக்கிறீங்க, உங்க ஜிபிஎஸ் ஆபரேட் ஆகிட்டு இருக்கிற நேரத்துல அந்த இன்ஜின் அதுல உள்ள எல்லாத்தையும் வெடித்து சிதற செய்யப்பட்டால் அது அதில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு, இல்ல ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு நகரில் இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான கார்கள் வெடித்து சிதறிச்சுன்னா அந்த ஊருடைய நிலைமை என்ன? அப்ப இதையெல்லாம் வைத்து இந்த கார்களோ இன்னும் பிற பொருள்களோ இதெல்லாம் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்வதை தடுத்து அரசுகளே இனிமேல் நாட்டுக்குள்ளே எல்லாத்தையும் உற்பத்தி பண்ணி சைனா இதை வந்து இவங்க இந்த மாதிரி உள்ள ரொம்ப மட்ட ரகமான எல்லாத்துக்கும் போவார்கள் என்று தெரிந்ததால என்னவோ அவங்க பயன்படுத்தக்கூடிய மிக பெரும் தொண்ணூறு சதவீதமான டிவைசஸ் அவங்க நாட்டுக்குள்ள உள்நாட்டுக்குள்ளே தயாரிக்கப்பட்டது. அவங்களுக்கு பெரிய அவங்க உள்ள பயன்படுத்தக்கூடிய மென்பொருள்களும் கூட அவங்க நாட்டுக்குள்ளே தயாரிக்கப்பட்டது. வெளிநாட்டு மென்பொருள்ல நம்ம பயன்படுத்துற மாதிரி உள்ள குறிப்பாக அமெரிக்க தயாரிப்பு மென்பொருள்களை அவர்கள் பயன்படுத்துவதே இல்லை அந்த என்ற அளவிற்கு அவங்க இதுல இதெல்லாம் வரக்கூடும் என்று தெளிவாக இருந்திருக்கிறாங்க. சைனாவோட போட்டி போடுறோம்னு சொல்லக்கூடிய இந்தியா மாதிரி நம்முடைய நாடுகள் எல்லாம் இதுல எங்க இருக்கு? ஒரு எல்லாவற்றையும் இறக்கி எல்லாவற்றையும் வெளிநாட்டு கம்பெனிக்காரன் சொல்றதெல்லாம் தயாரிச்சு வித்துக்கிட்டு இருக்கிறங்கிற நிலையில இருக்கிறோம். மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற பொருள்கள் அரசினுடைய கட்டுப்பாட்டில் பாதுகாப்பான முறையில் தயாரிக்கப்பட்டு மக்களுக்கு, நீங்க கம்பெனிக்காரன் எந்த விலைக்கு விற்கிறான்னா லாபகரமாக கூட இந்த தொழிலை செய்யுங்க, மக்களுடைய பாதுகாப்பு இதன் மூலமாக உறுதி செய்யப்பட வேண்டும்.